வணக்கம். இந்த தடவை கூலி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் நம்ம ஈடுபட முடியலையே, கூலி சம்மந்தப்பட்ட எந்த அப்டேட்டும் நம்ம சேனலில் சரியாக கொடுக்க முடியலையே அப்படின்னு நமக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஒரு சில சொந்த அலுவல்கள், சில வேலைப்பளு பிஸி ஆனதுனால எந்த கூலி அப்டேட்டுமே நம்ம சேனலில் வரல. நம்மளும் காலா டைம்ல இருந்து நம்ம சேனலில் அவ்வளோ பதிவுகள், சூப்பர் ஸ்டார் படங்கள் சம்மந்தப்பட்டது, சூப்பர் ஸ்டார் சம்மந்தப்பட்டது, எந்த விஷயம் நடந்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு மிட் நைட் 2 மணிக்கு ஒரு செய்தி வந்தால் கூட நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிடுவோம். அப்படி இருந்த நம்ம யார் கண்டுபிடிச்சோ இந்த தடவை எந்த அப்டேட்டும் சரியாக கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. என்ன பண்ணுறது, அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோவில் பேசுவோம். இப்போது கொஞ்சம் தாமதமானாலும் கூலி திரைப்படத்தினுடைய விமர்சனம், நம்ம எப்படி கொண்டாடினோம் கூலி திரைப்படத்தை தேட்டரில் பார்த்து ரசித்தோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு ரிவ்யூ, ஒரு லேட் ரிவ்யூ அப்படின்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் தாமதமாக தான் கூலி படத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. ஒரு ரிலீஸ் ஆகி ஒரு 4 நாள் கழிச்சு தான் தேட்டரில் போய் பார்த்தோம். ஒரு மேட்னி ஷோ மதிய நேரத்தில் போய் பார்த்தோம். தேட்டர் ஹவுஸ்ஃபுல். அப்படி ஒரு கொண்டாட்டம். உண்மையை சொல்லணும்னா சமீபத்தில் வந்த சூப்பர் ஸ்டாருடைய படங்களில் சூப்பர் ஸ்டாரை ரொம்பவும் வேகத்தோடையும் துருதுருப்போடையும் பயங்கர ஸ்வாகோடையும், இப்படிலாம் வார்த்தைகள் இருக்குல்ல, ஸ்வாகு இந்த மாதிரி வார்த்தைகள், அதில் எதை வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க, பயங்கர எனர்ஜியாக நம்ம கூலி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டாரை பார்க்க முடிஞ்சிச்சு. ஜெயிலர்லையும் நம்ம அப்படி பார்த்துருந்தோம், வேட்டையன்லையும் பார்த்துருந்தோம், இல்லைன்னு சொல்லலை. இப்போ ஜெயிலரில் கூட நிறைய இடங்கள்ல ஸ்லோ மோஷனில் தான் சூப்பர் ஸ்டார் வர்றதை நம்ம வந்து பார்க்க முடியும். ஆனால் கூலி திரைப்படத்தில் வேகமான ஒரு சூப்பர் ஸ்டாரை, ஒரு பழைய ரஜினி அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த விண்டேஜ் ரஜினி அப்படின்னு, இதை வந்து வெறும் வார்த்தையாக சொல்லாமல் செஞ்சு காமிச்சிட்டார் Lokesh kanagaraj அவர்கள். இதில் என்ன ஹைலைட்டு கூலி திரைப்படத்தில் அப்படின்னா, எல்லாரும் சொல்லுவாங்க 90s ரஜினியை அந்த படத்தில் பார்க்கலாம், 80s ரஜினியை பார்க்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாருடைய படம் வரும்போதும் சொல்லுவாங்க. ஆனால் கூலி திரைப்படத்தில் தான் ரியல் 80s ரஜினியை அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் Lokesh kanagaraj அவர்கள் கொண்டு வந்தார். அதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அந்த தோற்றத்திலிருந்து, லுக்கிலிருந்து, இந்த ஹேர் ஸ்டைலிருந்து, அந்த வாய்ஸ், அந்த விண்டேஜில் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் வரக்கூடிய அந்த யங் சூப்பர் ஸ்டாருடைய அந்த குரல் அப்படியே இருந்துச்சு. அந்த 80s vintage ஸ்டைலை ஞாபகப்படுத்துகிற விதமாக அதை திரையரங்கத்தில் பார்க்கும்போது அப்படி ரசித்தோம். இதை வந்து கண்டிப்பாக Lokesh kanagaraj அவர்களை தவிர வேறு யாரும் யோசிச்சு கூட பார்த்துருக்க முடியாது. அப்படி ஒரு விஷயத்த அந்த ஃப்ளாஷ்பேக்கில் Lokesh kanagaraj அவர்கள் சாதிச்சு காட்டிட்டார். எல்லாத்துக்கும் மேலே நமக்கு இன்னும் சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் அமைஞ்சிருந்துச்சு. என்ன அப்படின்னா, அந்த டைட்டில் கார்டு வழக்கமாக வரக்கூடிய அந்த அண்ணாமலை இன்ட்ரோ அது வந்துச்சு. அதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் திரைத்துறையில் 50 ஆண்டுகளை நிறைவு செஞ்சிருக்கிறத ஒட்டி சூப்பர் ஸ்டார் 50 இயர்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஸ்பெஷல் டைட்டில் கார்டு ஒன்று வந்துச்சு தேட்டரில். அது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதை ரெடி பண்ணவங்க எல்லாருக்குமே நம்ம மிகப்பெரிய ஒரு பாராட்டுதல்களை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா தேட்டரில் ரசிகர்கள் அதை அப்படி கொண்டாடினதை நம்ம வந்து பார்த்தோம். அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய இன்ட்ரோ சீன், எல்லா படத்துலையுமே சூப்பர் ஸ்டாருடைய இன்ட்ரோ சீன் தான் ஸ்பெஷல். இதுலேயும் Lokesh kanagaraj அவர்கள் ரசிகர்களுடைய பல்ஸை பிடிச்சி அவங்க எதிர்பார்த்ததை விட, நம்ம எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸை அந்த ஓப்பனிங்ல வந்து இன்ட்ரோ சீன்ல கொடுத்துருந்தார். அந்த ரெண்டு கையிலையும் கத்தியை வச்சுக்கிட்டு அந்த கத்தியில சூப்பர் ஸ்டாருடைய முகத்தை ஃபர்ஸ்ட் காமிச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் பண்ணி அதுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் அந்த ரெண்டு கதவையும் திறந்துட்டு சூப்பர் ஸ்டாருடைய முகத்தை காமிக்கும் போது ஓப்பனிங் சீன்னா இதாண்டா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்ம அப்படி ரசிச்சோம். அதுக்கு பிறகு வரக்கூடிய பாட்டு, அந்த பாட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது எல்லாரும் அந்த சாராயம் எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரு பெரிய அண்டால கொட்டுறது, நம்ம கூட என்ன சூப்பர் ஸ்டாருடைய படத்துல இப்படி ஒரு காட்சியா அப்படின்னு பயப்படும் போது டக்குன்னு அந்த அண்டாவை கீழே தள்ளி விட்டுட்டு, தெய்வம் நின்று கொல்லும், மது உடனே கொல்லும், உள்ள போன உடனே கொல்லும் அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டார் சொல்லக்கூடிய அந்த வசனம், அது இன்னைக்கு இளைஞர்கள் வந்து எந்த அளவுக்கு போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகி கிடக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இது மாதிரி ஒரு வசனம் சூப்பர் ஸ்டார் பேசுகிற போது ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதை ரொம்ப கரெக்டாக காட்சி அமைப்புல Lokesh kanagaraj அவர்கள் கொண்டு வந்த விதம் ரொம்ப ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதே மாதிரி மோனிகா பாட்டு, அதில் பூஜா ஹெக்டேவை விட சோபின் ஷாகிர் அவருடைய டான்ஸு அதகலமாக இருந்துச்சு. நடிப்புல எந்த அளவுக்கு இந்த திரைப்படத்துல சோபின் வந்து நின்னாரோ அதே மாதிரி இந்த பாட்டுல நடனத்திலையும் தான் ஒரு புயல் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காரு. பார்க்கும்போது அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா அவருடைய நடனம் இருந்தது, நம்ம பார்த்து ரொம்பவே ரசிச்சோம். நாகார்ஜுனா ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல தான் வர்றாரு. இருந்தாலுமே கூட இன்னைக்கு சோசியல் மீடியா பக்கம் முழுக்க அவருடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு ஏகப்பட்ட ரீல்ஸ்ல போயிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த அளவுக்கு கொஞ்சம் வந்தாலும் அவருக்கான ஒரு ஸ்கோரையும் வந்து அவர் நல்லாவே பண்ணிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை. அமீர் கான் கடைசியில வர்றாரு கிளைமேக்ஸ்ல வந்து சூப்பர் ஸ்டாரோட அவர் நின்று அந்த காம்பினேஷன் சீன்ல நம்ம பார்க்கறதே நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. அந்த அளவுக்கு அமீர் கானுடைய கேரக்டர் இன்னும் கொஞ்சம் அவர் நல்லா பயன்படுத்தி இருந்திருக்கலாம். இருந்தாலும் இதுக்கு மேல பயன்படுத்த முடியாதுங்கிற அளவுக்கு தான் அவருடைய கேரக்டர் போதுமான அளவு இருக்கு. அதே மாதிரி சத்யராஜ் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு நண்பனா வர்றாரு. இத்தனை நாளாக ஒருத்தனை வந்து ஆஃப்லைன்லேயே வச்சிருந்தேன், அவன் மட்டும் வந்தா உன்னை வந்து அப்படியே நச்சுக்கிட்டு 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 அப்படின்னு வந்து அவருக்கே உரித்தான அந்த லொல்லு டோன்ல அவர் சொல்றதா இருக்கட்டும், எல்லாமே அவருடைய கேரக்டர் ரொம்ப சட்டிலாக பண்ணியிருக்காரு. ரொம்ப கொடூரமா வில்லனா அப்படிலாம் சத்யராஜ் அவர்களை பார்த்துருப்போம். அப்படிலாம் இல்லாமல் ரொம்ப அமைதியான ஒரு சாந்தமான ஒரு கதாபாத்திரமா அவருடைய கதாபாத்திரத்திற்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மிக இல்லாம ஒரு நடிப்பை அவரும் கொடுத்துருக்காரு. ஸ்ருதிஹாசன் அவர்களும் அவங்களுடைய பங்களிப்பை சிறப்பாகவே செஞ்சிருக்காங்க. அதுவும் கிளைமேக்ஸில் சூப்பர் ஸ்டாரும் ஸ்ருதிஹாசனும் பேசக்கூடிய அந்த வசனங்கள், அவங்களுக்கான அந்த காட்சிகள்லாம் ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப நல்லாவே இருந்துச்சு பார்க்கும்போது.
அதேமாதிரி இவங்களுக்கான அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரும் ஸ்ருதிஹாசன் அவர்களும் இன்னொரு திரைப்படத்தில் கூட இவங்களை நம்ம வந்து பார்க்கணும் ஒன்றா. ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கான அந்த ஒரு காம்போ அப்படிங்கிறது நல்லா இருக்கு திரையில பார்க்கும்போது. அனிருத் அவர்கள் மிகப்பெரிய ஒரு பலம் கூலி திரைப்படத்துக்கு. அதுவும் உபேந்திரா வரும்போது அவருக்கு கொடுத்த அந்த பிஜிஎம்மாக இருக்கட்டும், ஆங்காங்கே எல்லா இடங்கள்லையுமே ரீ ரெக்கார்டிங் எல்லாமே அசத்தலாக இருக்குது. அதேமாதிரி சூப்பர் ஸ்டாருடைய எனர்ஜி லெவல் நம்ம சொல்லிட்டோம். ஃபைட்டாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், நடையாக இருக்கட்டும், dialogue delivery, emotion scenes, sentiment scenes அப்படின்னு எல்லா இடத்துலையும் இப்போவும் ஸ்க்ரீன் பிரசன்ஸ்னா நான் தாண்டா அப்படிங்கிறத அடிச்சு சொல்ற மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் சூப்பர் ஸ்டாருடைய அந்த திரை ஆளுமை அப்படிங்கிறது நம்மளை வசீகரிக்கிற விதத்தில் வந்து அமைந்திருப்பதையும் நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதே மாதிரி கிளைமேக்ஸில் சூப்பர் ஸ்டாருடைய அந்த மனைவி அந்த ஃபோட்டோ வந்து பார்க்கும்போது டக்குன்னு சோபனாவை வந்து காமிக்கும்போது இந்த ரெண்டு ஃபோட்டோ சூப்பர் ஸ்டாரும் சோபனா அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது அப்படியே எல்லாருக்கும் சிவா படத்துடைய ஞாபகம், தளபதி படத்துடைய ஞாபகம்லாம் வருது. அதுலேயும் அந்த சுந்தரி கண்ணால் ஒரு சேதி அந்த பாட்டு பிஜிஎம் அந்த இடத்துல போட்டுருக்கலாமே, போட்டு முடிச்சிருந்தா இன்னும் பயங்கர விண்டேஜ் ஃபீலாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொன்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபீலை, ஒரு விண்டேஜ் ஃபீலை சோபனா வரக்கூடிய அந்த ஸ்டில் ரெண்டு பேரும் இருக்கிற அந்த ஒரு இமேஜ் நமக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்தது. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய வயதிற்கு ஏற்ற ஒரு தோற்றம், ஏற்ற ஒரு கதாபாத்திரம் அப்படி இந்த கேரக்டரை வந்து Lokesh kanagaraj அவர்கள் வடிவமைச்சிருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுது. அதே மாதிரி அந்த இளைஞனை பார்த்து சூப்பர் ஸ்டார் பேசுகிற ஒரு வசனம், ஏமாந்துட்டோம்னு நினைக்காத, தப்பிச்சுட்டோம்னு நினை அப்படின்னு சொல்லுவார் பாருங்க. அந்த காட்சியெல்லாம் காதல்ல அடிபட்டு தோற்று போனவர்கள் எல்லாரும் பயங்கரமா கொண்டாடுற அளவுக்கு அமைஞ்சிருக்கு அந்த ஒற்றை வசனம். அது சோசியல் மீடியால இப்ப பயங்கர வைரலா உலா வந்துகிட்டு இருக்கு அந்த வசனம் அப்படிங்கிறது. அதை கீழே தேவா அடிகளார் அப்படிங்கிற மாதிரி போட்டு பயங்கர அற்புதமா இப்போ இளைஞர்கள்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். அதே மாதிரி இந்த படத்துல குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பயங்கர ஒரு ஸ்பீடாக போகுது. செகண்ட் ஹாஃப்ல ஆங்காங்கே சில இடங்கள்ல ஒரு சின்ன தொய்வு இருந்தாலும் அதை அப்படியே தூக்கி நிறுத்தக்கூடிய விதத்துல டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த காட்சிகள் வந்துடுறதுனால நமக்கு அது எதுவுமே தெரியல அப்படிங்கிறது தான் உண்மை. அதுல அந்த பழைய அந்த பிரசாந்த் பாட்டு தேவாவுடைய இசையில வந்து லயோலா காலேஜ் சாங் அதை பிளேஸ் பண்ண விதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. பொதுவாக Lokesh kanagaraj அவர்கள் இதே மாதிரி அவருக்கு பிடிச்ச பாட்டு அவருடைய பிளேலிஸ்ட்ல இருக்கிற பாட்டெல்லாம் பயன்படுத்துவார் அவருடைய படங்கள்ல. அதே மாதிரி இந்த திரைப்படத்துல அந்த பாட்டை அவர் பயன்படுத்தியிருந்த விதம், பிளேஸ் பண்ணியிருந்த விதம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு திரையில பார்க்கும்போது. அதே மாதிரி கிளைமேக்ஸ் படத்தை முடிச்ச விதம் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பயங்கர ஒரு வேற ஒரு ஸ்டைலில் இருக்குங்க. இந்த கூலி ஓவராலாக பார்த்து முடிச்சதுக்கு பிறகு இந்த ரிவ்யூஸ் எல்லாம் பார்க்கும்போது என்னங்கடா உங்க ரிவ்யூ, இவ்வளோ நல்ல படத்தை போட்டு இப்படி குறை சொல்றீங்களேன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்குது. அதுலேயும் மக்கள் இந்த படத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய வரவேற்பு, கொடுத்துட்டு வரக்கூடிய வரவேற்பு அப்படிங்கிறத பார்க்கும்போது எந்த ரிவ்யூவாலையும் ஒரு நல்ல படத்தை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிற விதத்தில் தான் அமைஞ்சிருக்கு. ஏன்னா மக்கள் தேட்டரில் அப்படி கொண்டாடுறாங்க கூலி திரைப்படத்தை. நல்ல ஒரு முழு நிறைவு உண்மையாகவே. கண்டிப்பாக இதற்கு பிறகும் Lokesh Kanagaraj சூப்பர் ஸ்டார் இந்த காம்போ வந்து தொடரணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்தி எல்லாருக்குமே ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். நிச்சயமாக உங்களுக்கும் அந்த திரைப்படம் நல்ல ஒரு திருப்தியை கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிச்சு கூலி திரைப்படத்தில் அப்படிங்கிற எல்லாத்தையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் சில பேர் படத்தில் அது சரியில்லை, இது சரியில்லை, லாஜிக்கு இது மிஸ் ஆகுது, அது மிஸ் ஆகுது. சூப்பர் ஸ்டாருடைய படத்துக்கு லாஜிக்லாம் பார்த்தா நீங்கள் போவீங்க. பாட்ஷா திரைப்படத்தை நீங்கள் தோண்டி எடுத்தீங்கன்னா அதுலேயே நீங்கள் லாஜிக் மிஸ்டேக்லாம் 1000 சொல்லலாம். 30 வருஷத்துக்கு முன்னாடி பாட்ஷா அப்படி இருந்தார். அவர் இப்போ வந்து ஆட்டோக்காரர் ஆனதுக்கப்புறம் அவருக்கு வயசே ஆகலை. இதுவே பெரிய லாஜிக் மிஸ்டேக் தான். ஆட்டோக்காரரு ஷூ போடுவாரா? சூப்பர் ஸ்டார் போடுவார். பால்காரரு ஷூ போடுவாரா? சூப்பர் ஸ்டார் போடுவார் அண்ணாமலையில். இதெல்லாம் பார்த்தா சூப்பர் ஸ்டாரை நம்ம கொண்டாடி இருக்க முடியுமா? நீங்கள் பார்க்குற லாஜிக்கு இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர் தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு மாமனிதர். அதனால் ரஜினி படம் அப்படின்னு வந்துட்டா இது எதையுமே பார்க்கக்கூடாது. லாஜிக்கு கீஜிக்கு அவர் ஒன்லி மேஜிக். அந்த மேஜிக்கை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோடைய நிறைவாக சொல்லிக்கிறோம். உங்களுக்கு கூலி திரைப்படத்தில் என்னெல்லாம் பிடிச்சிச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு இதுக்கப்புறம் நம்ம தொடர்ந்து கண்டிப்பாக வீடியோக்கள் நிறையா பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். எது மாதிரியான வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்தால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இந்த வீடியோ குறித்த, இந்த விமர்சனம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.